என் வீட்டு கொய்யா மரம் எப்படி இருக்குது பாருங்கள். மூணு மரம் இருக்குதுங்க. இது வந்து இப்போ தான் காய் விட ஆரம்பிக்குது. மரம் வெட்டிட்டு இப்போ தான் துளுத்து வருது. இப்போ பாருங்கள் எவ்வளோ இது வந்து நல்லா பெரு பெருசு பெருசாக வருங்க. ஆனால் பெரும்பாலும் நாங்கள் அறக்கிறதே இல்லைங்க.
குருவிக்கும் கிடைக்குது, குரங்குக்கும் கிடைக்குது.
ஏன்னா இது குருவி, காக்கா, கிளி எல்லாம் வந்து அது ஓசை எழுப்புறதை பார்த்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த மரத்தில் இருக்கிற பழங்கள் மொத்தமே நாங்கள் கிளிக்கும் குருவிக்கும் காக்காக்கும் தாங்க விட்டு வைப்போம். எவ்வளோ கடிச்சு கடிச்சு விட்டு போய்க்கிறாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். அவங்க பதம் பார்த்து இப்போ பதம் பார்த்த பிறகு தாங்க அவங்க விட்டது ஒன்று ரெண்டு தாங்க நாங்கள் சாப்பிடுவோம்.
இப்போ தான் வந்து சாப்பிட்டு போனாங்க.
எல்லாம் நாங்கள் எல்லாம் சுகருக்கு ரொம்ப நல்லது.
சுகருக்கும் ரொம்ப நல்லது.
பறவைகளுக்காகவே தாங்க, பறவைகளுக்காக தாங்க இந்த மரங்கள்லாம் வளர்க்குறோம் நாங்கள்.
வைட்டமின் சி நிறைய இருக்குது இதில்.
இங்கே பாருங்க, மேலே இங்கெல்லாம் விட்டுக்குது. இந்த
இல்லை பறித்து காமிக்கிறியா?
இங்கே வாங்க, அப்படியே
காய் வந்ததுன்னா காய்ச்சிக்கிட்டே இருக்குங்க. ஆ, இது ஒரு மரங்க.
இதுவும் பெருசு, காய் நல்லா பெருசாக இருக்குங்க.
இது வீட்டிலையே, மெத வீட்லேயே பக்கத்துலேயே தோட்டத்தில் இருக்குங்க.
இப்போ நாங்கள் அதை
அதுவே தப்பு செடி முளைச்சது தான் அது.
நாங்கள் எதையும் நாங்கள் எல்லா குருவி, காக்கா, கிளிகள் வந்து சாப்பிட தாங்க. அப்புறமா தான் நாங்கள் எடுப்போம். எப்பயாவது தான் எடுப்போம். எல்லாமே காலையிலங்காட்டியும் எல்லாமே அந்த ஓசை எழுப்புறது எங்களுக்கு ரொம்ப ஆனந்தத்தை கொடுக்குங்க. வீட்டில் பச்சை மரங்களும் செடிகளும் வளர்த்தோம்னா பிற உயிர்களுக்கு அது உணவாக பயன்படும். நாங்கள் பண்ணுற மாதிரி உங்களாலையும் முடிஞ்சால் பண்ணுங்க.
இடம் இருந்தால் நல்லா பண்ணலாம்.
ஆமாம், இதுவும் மூணாவது மரங்க இது வீட்டை சுற்றி.
இது ஒரு மரம், மூணு மரம் இருக்குங்க. நிறைய செடி வளர்ந்தது, அப்பப்போ எடுத்து போட்டேன், பிடுங்கிட்டேன். ஒரு மூணு செடி மட்டும் வீட்டு வச்சேன் பாருங்கள். இது இன்னும் பூ பிஞ்சு இப்போ தான் இறங்குது.
இப்போ இது ஒரு சாப்ளிங்
இப்போ செடி எடுத்து வந்து ஹைப்ரிட் செடி வச்சுக்கிறேங்க தொட்டியில்.
சாப்ளிங் இது வந்து திருமணத்தில் கொடுத்தாங்கங்க. இதை எப்படி வளர்க்கணும்னு உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அவங்க கன்று கொடுத்தாங்கன்னா கூட திருமணத்துலலாம் இப்போ நிறைய பேர் கொடுக்குறாங்க. தேங்காய் கொடுக்கலனா கூட செடிங்களை கொடுக்குறாங்க. இது என்ன பண்ணணும், அந்த செடியை நட்டுட்டு கொஞ்சம் நல்லா துளுத்து வரும்போது அந்த முனையை கிள்ளி கிள்ளி விட்டுணுங்க. அது பாருங்க, முனையை கிள்ளி விட்டிங்கன்னா
இது பாருங்கள், இந்த மாதிரி கிள்ளி விட்டோம்னா கணு கணுக்கு செடி முளைச்சி கலகலையாக வரும்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ சாப்ளிங்ஸ்.
ஹைப்ரிட் செடி இது. மரம் உயரமாக போகாமல் கிட்டையே கீழே நிறைய காய் காய்க்கும் பாருங்கள்.
அது அந்த துளிர் எவ்வளோ வருது பாருங்க, கொத்து கொத்தா.
அந்த துளிர் கிள்ளினதுனால அது எப்படி மொட்டு மொட்டாக கிளம்பி வருது பாருங்கள்.
அந்த செடியும் பார்த்தீங்கன்னா அடர்த்தியாக வருங்க. ரொம்ப நெடு நெடுன்னு போகாமல் நெடு நெடுன்னு போகாமல் அழகாக அடர்த்தியாக வரும் பாருங்க.
அதே மாதிரி
நிறையா கிள்ளி விட்டுடுங்க. அந்த துளிர் வருது பாருங்கள், இந்த துளிர் இதை இப்படி கிள்ளி விட்டுட்டோம்னா இங்கே நிறைய முளைக்கும். வேற ஒன்றும் இல்லை. இங்கே கூட பாருங்கள் துளிர் இதுதான் துளிர். இதை கிள்ளி முனைய இப்படி கிள்ளி க கிள்ளி விட்டுட்டோம்னா இங்கே நிறைய இலை உற்பத்தி ஆகும்.
அது கிள்ளி காமி கிள்ளி காமி.
இதுதாங்க கொய்யா வ வளர்க்குறது. இந்த மெத்தடில் பண்ணோம்னா நமக்கு செடியும் மரம் மரம் ஹைட்டாக போகாமல் அடர்த்தியாக வருங்க.
ஹைட்டாக போகாமல்
நமக்கு நிறைய காய் காய்க்கும்.
அடர்த்தியாக கீழவே நிறைய காய் காய்க்க ஆரம்பிக்கும்.
இது ஒரு சாப்ளிங்க. இதுலேயும் துளிர் விடுது பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் கிள்ளி கிள்ளி விட்டதால் இது பாருங்கள், இது
கட் பண்ணி விடு, கட் பண்ணி விடு. கிள்ளிட்டு காமி. மேலே கிள்ளு, அவ்வளோ கிள்ள தேவையில்ல, மேலே கிள்ளு. அந்த துளிர் மட்டும் கிள்ளுமா.
இது பாருங்க, இந்த துளிர் கிள்ளிடலாம்.
அதை கிழிச்சிட்டோம்னா அடியில் கணுவுலலாம் நிறைய வரும்.
இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல நிறைய வருங்க. இது வந்து இதில் வித்தியாசமும் சொல்கிறேன் பாருங்க.
பாருங்க,
இலை வந்து சாஃப்டாக இருக்கணுங்க. சாஃப்டாக இருந்துச்சுன்னா தான் அந்த பழமும் அப்படியே தோல் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் முறப்பாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, கல்லாட்டம் இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டா கூட மரக்கட்டை மாதிரி இருக்கும்.
விதை நிறைய இருக்கும்.
அந்த சாஃப்ட் இருக்காது, தித்திப்பு இருக்காது. வாங்கும்போது இலை வந்து சாஃப்டாக இருக்குதான்னு பார்த்து வாங்குங்க. இதுதான் இதனுடைய டிப்ஸுங்க. கொய்யா கொய்யா கண்ணோட டிப்ஸு. நம்ம வாங்கும்போதே நீங்கள் பார்த்து வாங்குங்க. இது பாருங்கள், கீழே வந்து எவ்வளோ அழகாக துளுர்த்துன்னு வருது. சின்ன செடியாக தான் கொடுத்தாங்க, இப்போ எவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு. ரெண்டு ரெண்டு கன்று வளர்த்துட்டோங்க.
ஒரே கலையாக தான் இருந்தது. அந்த துளிர் கிள்ளி விட்டதுனால அங்கங்கே கழிச்சிக்கிட்டு நிறைய அடம்பாக வர ஆரம்பிக்கும்.
ஆமாம், இது இந்த விஷயம்
இதுதாங்க இதனுடைய வ செடியோட வர வைக்கிறது எப்படின்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
வளர்ப்பு.
நீங்கள் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணி சப சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வாழ்க வளமுடன்.